பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம இப்போ வந்து சூரத்துல் கௌசர் வந்து நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். அளவில்லா கருணை மீனையில்லா கிருபை உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நாம் உமக்கு கௌசரை அருளினோம். எனவே நீங்கள் உம் இறைவனுக்காகவே தொழுவீராக, பலி குர்பானியும் கொடுப்பீராக. திண்ணமாக உம் பகைவன் எவனோ அவனேதான் சந்ததியற்றவன். இந்த அத்தியாயத்தில் இன்னா அத்தைனா கல் கௌசர் என்னும் வசனத்தில் உள்ள அல் கௌசர் என்னும் சொல் இதன் பெயராக சூட்டப்பட்டிருக்குது. இது இறக்கியர்ல காலம் எப்போன்னு பார்த்தோம்னா, நம்ம அப்துல்லா பின் அப்பாஸ் அலி அல்லாஹனு, அப்துல்லா பின் ஜுபைர் அலி அல்லாஹனு, ஆயிஷா சித்திகர் அலி அல்லாஹனு ஆகியோர் வந்து இது மக்காவில் இறங்கியது என்று கூறுவதாக அறிவிக்கிறாங்க. பெரும்பாலான விரிவுரையாளர்களின் கருத்தும் இதுதான். ஆனால் ஹசன் பசரி, இக்ரிமா, முஹாசித், கசாதா ஆகியோர் வந்து இது மதீனாவில் அருளப்பட்டது என்கிறார்கள். இமாம் சுஐதீர் அல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து இத்கான் என்னும் நூலின் இந்த கருத்தே சரியானது என கூறுகிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் சஹீஹ் முஸ்லிம் விரி உரையின் இந்த கருத்திற்கே முன்னுரிமை அளித்திருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இமாம் அஹ்மத், முஸ்லீம், பைஹக்கி ரஹமத்துல்லாஹி வந்து முதலிய நபிமொழி ஆய்வாளர்கள் வந்து அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து கேட்டெழுதிய அறிவிப்பே ஆகும். ஆனால் இது ஒரு உறுதியான ஆதாரமாகாது. யதார்த்த நிலை இதுதான். அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய அறிவிப்பு ஐயத்தை எழுப்பக்கூடியதாக இல்லாதிருந்தால் அத்தியாயம் அல் கௌசரின் கருத்து முழுவதும் இது மக்காவில் இறங்கியது, அதிலும் நபி அவர்கள் மிகவும் மன வருத்த செய்யும் நிலைமைகளை சந்திக்க நேரிட்ட காலகட்டத்தில் இறங்கியது என்பதற்கே சான்று பகர்கிறது. இதோட வரலாற்று பின்னணி என்னன்னா, நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மிக கடுமையான சிரமங்களை அனுபவித்து கொண்டிருந்த போது வெற்றிக்கான அறிகுறியே எங்கும் தென்படவில்லை. அப்போது அண்ணலாருக்கு வந்து ஆறுதல் கூறவும் ஊக்கமூட்டவும் அல்லாஹ் பல வசனங்களை இறக்கினான். இதனை இதற்கு முன்பு தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயமான அல்லுஹா, தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயமான அலம் நஸ்ரஹ் ஆகியவற்றில் வந்து அல்லாஹ் வந்து ஆறுதல் தரக்கூடிய வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து அருளினார். இதே போன்ற ஒரு நிலையில்தான் அல் கௌசரையும் இறக்கி இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஆறுதல் அளித்தான். அண்ணலாரின் எதிரிகள் அழிந்து போவார்கள் என்று முன்னறிவிப்பு செய்தான். நிராகரிப்பவர்களான குறைஷிகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமுதாயம் முழுவதையும் விட்டு பிரிந்து விட்டார்கள். அவர் ஒரு ஆதரவற்ற துணையும் நட்பும் இல்லாத ஒரு மனிதரை போன்று ஆகிவிட்டார் என்று கூறினார்கள். இக்ரிமார் அலி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை தூ இறை தூதர் ஆக்கப்பட்டு குறைசிகளுக்கு இஸ்லாமிய அழைப்பு விடுக்க தொடங்கிய போது குறைசிகள் வேரை விட்டு பிரித்த மரம் போல முகமது தன் சமுதாயத்தை விட்டு பிரிந்து விட்டார். இனி சிறிது காலத்திற்கு பின் வேரை விட்டு பிரிந்து மரம் காய்ந்து மண்ணோடு மண்ணாகி விடுவதைப் போன்று முகமதும் அழிந்து விடுவார் என்று கூறி கூறலானார்கள். முகமது பின் இஸ்ஹாக் கூறுகிறார், மக்கா நகரின் தலைவன் ஆஸ் பின் வாயில் சஹீம் என்பவனின் முன்னிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பேசப்பட்டால் அவன், அட விட்டு தள்ளுங்கள் அந்த ஆளை, அந்த ஆள் வேறறுத்தவர், அவருக்கு ஆண் குழந்தைகளும் இல்லை, அவர் இறந்து விட்டால் அவர் பெயர் கூறவும் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறுவான். உக்பா பின் அபி முயீத் என்பவனும் அன்னலாரை குறித்து இத்தகைய பேச்சுகளையே பேசி வந்தான் இது என்று சமீர் பின் அதியா என்பவர் கூறுகிறார்கள். இது வந்து இப்னு ஜரீல வந்து இது பதிவாயிருக்குது. அத்தா ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து கூறுகிறாங்க, அன்னலாரின் இரண்டாவது மகனர் இறப்பெய்திய போது அன்னலாரின் பெரிய தந்தை அபூ லஹப், அதாவது வீடு அன்னலாரின் வீட்டை ஒட்டியே இருந்திருக்குது, இணை வைப்போரிடம் ஓடிச் சென்று, இன்றிரவு முகமது சந்ததியற்றவராகிவிட்டார், அவர் வேறறுத்து விட்டார் என்று போய் சொல்கிறான். ஆஸ்பின் வாயில், அபூ ஜஹல் போன்ற சமூக தலைவர்களின் நிலையும் இவ்வாறு தான் இருந்தது. இத்தகைய மிகவும் மனமுடைய செய்யும் நிலையில்தான் இந்த அத்தியாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது இறங்கியது. வல்ல இறைவன் அன்னலாருக்கு இந்த மிக மிக சுருக்கமான அத்தியாயத்தில் ஒரு வாசகத்தின் இந்த உலகின் வேறெந்த மனிதருக்கும் எப்போதும் அறிவிக்கப்படாத ஒரு நற்செய்தியை அறிவித்தான். மேலும் அன்னலாரை எதிர்க்கக்கூடியவர்கள் வேறுதான் அறுத்துவிடும் என்று தீர்ப்பையும் அதோட அவன் வழங்கியிருக்கிறான். நபியே, நாம் உமக்கு கௌசரை அருளினோம் அல்லாஹ் சொல்கிற முதல் வசனத்தில். கௌசருங்கிறது வந்து உலக வாழ்விலும் மறுமையிலும் கிட்டும் எண்ணற்ற நன்மைகளை குறித்தும், மரித்தோர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாளில் கிட்டுகின்ற கௌசர் என்னும் நீர் தடாகமும், சூனத்தில் கௌசர் என்னும் ஆறு இந்த நன்மை இந்த நன்மைகளுள் அடங்கும். அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் உம் இறைவனுக்காக தொழுவீராக, பலி குர்பானி கொடுப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு திண்ணமாக உம் பகைவன் வேறொருத்தவனாக ஆவான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க அந்த பகைவனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம் சமூகத்தை விட்டு ஒதுக்கப்பட்டு தனிந்து விட்டார்கள். அவர்கள் வந்து ஆண் குழந்தைகளும் உயிரோடு இருக்கவில்லை. நிராகரிப்பாளர்கள் வந்து நபி அவர்களை பற்றி வேறொருத்தவர் என்று எந்த பொருளின் கூறினார்கள்னா அவர் இதனால் பெரும் பேரும் புகழும் இல்லாமல் சோடு தெரியாமல் போய்விடக்கூடியவர் என்று நினைக்கிறாங்க. இதனை குறித்த வந்து நபியே சோடு தெரியாமல் போய்விடக்கூடியவர் தாங்கள் அல்ல, தங்கள் பகைவர்கள் தாம் என்று இறைவன் இங்கு கூறுகிறார். அதே மாதிரி அல்லாஹ் வந்து தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு பேரும் புகழும் ஆக்கி வச்சுட்டு அதே அவங்களோட வாரிசு கடைசி வரைக்கும் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து ஆட்சி செய்கிற மாதிரி வச்சு கடைசி வரைக்கும் இந்த பூமியில் வந்து அவங்களுடைய வாரிசை வந்து அல்லாஹ் ஆக்கி வைக்கிறான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட பகைவர்களை வந்து அக்குறும் செஞ்சுட்டு இருந்த அபூ ஜஹல் இவங்கெல்லாம் வந்து பத்ர் போரில் அவ்வளோ அத்தனை பகைவர்களில் பாதி பேர் வந்து இறக்குற மாதிரி அல்லாஹ் வச்சு
அபூ லஹபுடைய பையனும் அவன் உயிரோடு இருக்கும்போதே அவன் இறந்து போகிற மாதிரி அல்லாஹ் வந்து ஆக்கி வைக்கிறான்.
தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து முன்னறிப்பு செய்கிறான். உன் பகைவன் எவனோ அவன் தான் சந்ததியற்றவன் அப்படிங்கிறத அல்லாஹ் முன்னறிப்பும் செய்கிறான். இதுக்காக நீங்கள் அல்லாஹ்க்கு அதிகமாக தொழுவீராக, அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பலி குர்பானியும் கொடுப்பீராக அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் வந்து இந்த வசனத்தில் வந்து தெளிவா தெளிவாக்கிறான்.